அன்புள்ள முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சேவை ஆன்லைனில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். கீழே உள்ள ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக கருத்தில் கொள்ள நாங்கள் முன்மொழிகிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Ondas Holdings Inc, ticker O N D S. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் இருபத்தேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Ondas Holdings Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. சாஃப்ட் செக்யூரிட்டி ஒப்பீட்டில் இருபத்தேழு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் முடிவு பின்வருமாறு: கழித்தல் பத்து இல் நான்கு புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி நான்கு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு நான்கு புள்ளி ஐந்து புள்ளிகள். Ondas Holdings Inc நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுவதன் மூலம் Ondas Holdings Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Ondas Holdings Inc நானூற்று ஐம்பத்தெட்டு புள்ளி இரண்டு சதவீத மாற்றத்தை காட்டியது. இருபத்தாறு புள்ளி ஒன்பது சதவீத துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Ondas Holdings Inc ஒரு டாலர் முப்பத்தைந்து சென்ட் பில்லியன் மதிப்புடையது. நானூற்று ஒன்பது பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு ஒன்று ஐந்து பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு பதினொரு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. முப்பத்தொரு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன் பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பு பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Ondas Holdings Inc சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று மூன்று சதவீதம், புத்தக மதிப்பு மூலதனம் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று நான்கு ஆறு சதவீதம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது ஒன்று புள்ளி. ஆய்வில் உள்ள நிறுவனம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இருபத்தெட்டு பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்பு விகிதத்தில் கடன் இருபத்தாறு சதவீதமாக உள்ளது.
நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவில் சராசரி நூற்று இருபத்தொன்பது புள்ளி நான்கு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாப குறிகாட்டிகளுக்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் மைனஸ் நாற்பத்தொன்பது மில்லியன் டாலர் லாபம். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட லாபம் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் எண்பத்தி நான்கு ஆகும். துணைப்பிரிவு பதினொன்று கான சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் விகிதங்களுக்கான சந்தை மதிப்பின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் இருபது மில்லியன் டாலர் வருமானம். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு மைனஸ் முன்னூற்று ஆறு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக எட்டு புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஐந்து ஒன்று சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட நூற்று பத்தொன்பது சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் முன்னூற்று தொன்னூற்றொன்பது புள்ளி இரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி முப்பத்தெட்டு ஐந்து ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கு நிறுவனத்தின் வருவாய் பங்கு பதிமூன்று பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் நானூற்று ஐம்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் பங்கின் மதிப்பீடு டோலெட் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள்.
குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு நான்கு புள்ளி நான்கு சதவீதமாக இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக நான்கு புள்ளி இரண்டு சதவீதமாக இருந்தது. காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு எழுபத்தி மூன்று சதவீத அளவை காட்டுகிறது. Ondas Holdings Inc. துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ பதினான்கு நிலை நாற்பத்தி நான்கு சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக நான்கு டாலர் தொன்னூற்றெட்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக ஐந்து டாலர் ஒரு சென்ட் ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணைக்குச் செல்வோம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. மதிப்பீட்டு முடிவுகளின் அடிப்படையில் Ondas Holdings Inc. பங்கு மதிப்பீடு குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு நான்கு டாலர் தொன்னூற்றேழு சென்டுக்கு திறந்த விற்பனை ஆர்டர். நிறுவனம் மோசமான மதிப்பீடு மற்றும் விலைப்போக்கைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீட்டு லாபம் இரண்டு புள்ளி நான்கு ஒன்பது ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஏழு புள்ளி நான்கு ஆறு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் செப்டம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும் அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ஜிஏஎம்பி முக்கிய கொள்முதல் வரிசையாக இருக்கும். முதன்மை ஆர்டருக்கான வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் இறுதி விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.